Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா hair care பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெந்தயம் கருஞ்சீரகமும் எடுத்து நல்லா தண்ணியில் போட்டு நைட்டு ஊற வச்சு காலையில் எடுத்து ஒரு மிக்சியில் போட்டு அரைக்கணும். வெந்தயம் யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து முடி வந்து ஸ்மூத்தாக இருக்கும். அதனால நம்ம யூஸ் பண்ணுறோம். செம்பருத்தி பவுட்ரு அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து போட்டுக்கணும். என்னடா இவ எல்லா பவுட்ரும் எடுத்து போட்டுட்டு இருக்கிறானே பார்க்காதீங்க. இது வந்து நம்ம முடிக்கு தானே பார்க்குறோம். எது எல்லாத்தையும் எல்லாத்தையும் இருக்கிறது எல்லாத்தையும் போட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டுட்ருக்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு தானே ட்ரையல் பண்ணுறோம், அதனால் இந்த மாதிரி பார்க்கலாம். அப்புறம் நெல்லிக்காய் பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூனாட்டம் போட்டிருக்கேன். செம்பருத்தி இலை இருந்துச்சுன்னா வாங்கி போட்டுருந்துருக்கலாம். ஆனால் இப்போ வந்து செம்பருத்தி பூ மட்டும்தான் கிடச்சிது. அதனால் செம்பருத்தி பூவோட வந்து பவுட்ரு பண்ணிட்டேன். அதே மாதிரி மருதாணி இலையும் கிடச்சிது. அதை வந்து நல்லா வெயில்லையும் நிழல்லையும் காய வச்சு அதையும் அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அது தீந்துருச்சு. இப்போ காய வச்சது மட்டும் இருந்தது, அதையும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வீட்டு பக்கத்தில் வேப்பிலை இருந்தனால அதை மட்டும் ஏன் விடணும்னு சொல்லிட்டு அதையும் பொறிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். வேப்பிலை போடுறதுனால பொடுகு பேனு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் சரியாயிரும். அதனால் சரி நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதையும் எடுத்து விட்டு வைக்கல, அதையும் எடுத்து போட்டுக்கிட்டேன். இதை எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதை நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இது சாப்பிட்றக்கு அரைச்சோமா இல்லை தலைக்கு அரைச்சோமோனே தெரிய மாட்டேங்கிது. அதை கொஞ்சம் தனியாக எடுத்து ஒரு கப்பில் போட்டு வச்சுக்கலாம். அது கொஞ்சம் ஆறட்டும். இல்லைன்னா அது ரொம்ப சூடாக இருக்கனால தலைக்கு நேராக அப்ளை பண்ணும்போது முடி ஸ்ட்ரைட்டாக வந்து டேமேஜ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் ஆற வச்சுட்டே போட்டுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு முடி ரொம்ப முக்கியம். முடி வந்து ஏற்கனவே எலிவாலாக இருக்குது, அதை போட்டு இன்னும் கொஞ்சம் எலிவாலாச்சுன்னா இது இதெல்லாம் தாங்குமா? அதனால் இருக்கிற முடியை ஓரளவுக்காச்சும் maintain பண்ணணும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறோம். என் கூட சேர்ந்து இதான் நான் ஃபஸ்ட் டைம் போட்டுட்ருக்கிறேன். நீங்களும் போடுறதுனா போட்டுக்கலாம். இந்த மாதிரி வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இந்த மாதிரி போட்டுகிட்டே இருந்தோம்னா முடிக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் இந்த மாதிரி தான் போடலான்ட்டு இருக்கிறேன். அவ்வளோதான். நீங்களும் என் கூட சேர்ந்துட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி போடுங்க. எலிவாலாக இருக்கிறது குதிரை வாலாக மாறட்டும். இது வரைக்கும் என்னோடய வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. Thank you.